ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்காக வந்து தயாராகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஆஸ்திரேலியா தொடர் அப்படிங்கிறது போயிடுச்சு, நம்ம டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனல் அப்படிங்கிறது வந்து போயிடுச்சு. இருந்தாலும் வந்து கஷ்டத்தோடு பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்ததை நோக்கி வந்து நகர்ந்தாகணும். இப்போ இன்னும் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கான இந்திய அணி வந்து தேர்வு பண்ணி ஆகணும். கடந்த வருஷத்தில் வந்து ஒட்டு மொத்தமாகவே இந்தியா வந்து 3 ஒரு நாள் போட்டியில் மட்டும்தான் வந்து ஆடினாங்க. இப்போ அந்த நடக்க போகிற சாம்பியன்ஸ் ட்ராஃபி அப்படிங்கிறது வந்து ஒரு 50 ஒரு போட்டி தொடராக தான் வந்து இருக்க போகுது. பிப்ரவரி 19ஆம் தேதியில் ஆரம்பித்து மார்ச் 9ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. மொத்தமாக வந்து 8 அணிகள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கலந்துக்கிறாங்க. இதில் இந்தியா ஆடக்கூடிய போட்டிகள் எல்லாமே துபாயில் வந்து நடக்க போகுது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி டோட்டலாக ஸ்குவாடில் வந்து சில சேஞ்சஸ் வந்து பண்ண போகிறாங்க. rohit sharma பொறுத்த வரைக்கும் இந்த ஆஸ்திரேலியா தொடரில் அவர் வந்து ஃபார்ம் அவுட்டில் இருந்தாலுமே கூட அவர் தான் டீமை வந்து லீட் பண்ண போகிறாரு. கேப்டனை வந்து மாற்றலாம், பட் இந்த தொடர் முடிஞ்ச பிறகு சாம்பியன்ஸ் ட்ராஃபிலாம் முடிஞ்ச பிறகு வந்து மாற்றிக்கலாம். இப்போதைக்கு வந்து சடனாக வந்து புதிய கேப்டன்லாம் வந்து போட முடியாது அப்படிங்கிறதுனால ரோஹித் தலைமையில் தான் இந்தியா வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேட்டிங் அப்படின்னு பார்க்குறப்ப jaiswal வந்து டெஸ்ட் மற்றும் T20 அணியில் வந்து ஆடி வந்துட்டுருக்காரு. இருந்தாலும் ஜெய்ஸ்வாலை வந்து முழுக்க முழுக்க டெஸ்ட்டில் தான் இப்போதைக்கு வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து சமீபத்தில் நடந்த T20 தொடர்களில் ஜெய்ஸ்வாலுக்கு வந்து இடம் வந்து கொடுக்கல. ஏன்னா ஒரு நாள் போட்டியை பொறுத்த வரைக்கும் jaiswal வந்து அறிமுகமே ஆகலை. அப்படி இருக்கிறப்ப அவருக்கு வந்து இந்த வரப்போகிற சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாடில் வந்து இடம் கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஓப்பனிங் வந்து யார் யார் ஆட போகிறாங்க அப்படின்னா rohit sharma மற்றும் சுப்மன் கில் இவங்க 2 பேர் தான் வந்து ஓப்பனிங் ஆட போகிறாங்க. மிடில் ஆர்டர் அப்படின்னு பார்த்தோன்னா virat kohli, Shreyas Iyer, KL rahul, Rishabh Pant இவங்களாம் வந்து இடம் பெறுவாங்க. இதில் ஐயர் பார்த்தீங்கன்னா லோக்கல் போட்டிகளில் வந்து சிறப்பாக ஆடி அவருடைய அணிக்கு வந்து கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. ஓரளவுக்கு வந்து பேட்டிங் நல்லா பண்ணியிருக்கிறதுனால அவர் வந்து அணிக்கு வந்து திரும்புகிறாரு. virat kohli தொடர்ந்து வந்து ஃபார்ம் அவுட்டில் தான் வந்திருக்காரு. KL rahul, Rishabh Pant இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரவுண்டர்னு பார்க்குறப்ப hardik pandya மற்றும் ஜடேஜா இவங்க 2 பேரும் வந்து இடம் பிடிப்பாங்க. இதில் வந்து சமீபத்தில் நடந்த லோக்கல் போட்டிகள் எல்லாத்துலேயுமே hardik pandya சிறப்பான ஒரு பங்களிப்பை வந்து கொடுத்துருக்காரு. இப்போ வந்து அணிக்கு வந்து பாண்டியா வந்து திரும்புகிறாரு. பாண்டியா பொறுத்த வரைக்கும் டெஸ்ட்லலாம் பெருசாக அவர் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறதில்ல. அதனால் நிச்சயமாக ஒரு நாள் போட்டி மற்றும் T20 ரெண்டுலேயுமே பாண்டியாவுக்கு வந்து தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி ஜடேஜாவும் பார்த்தீங்க அப்படின்னா அணியில் வந்து தொடர்ந்து வந்து ஆடுவார். ஸோ இவங்க 2 பேர் தான் பிரதான ஆல்ரவுண்டராக வந்து இருக்க போகிறாங்க. இப்போ இதில் ஆஸ்திரேலிய தொடர் வந்து சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தின நிதிஷ்குமார் ரெட்டி வந்து பேக்கப் பிளேயராக வந்து இருக்க போகிறார். ஒருவேளை பாண்டியாவுக்கோ ஜடேஜாவுக்கோ இன்ஜரி ஆணுச்சு இல்லை அவங்க ஆட முடியாமல் போணுச்சு அப்படின்னா நிதிஷ்குமார் ரெட்டிக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதே மாதிரி குல்தீப் யாதவ் இப்போதைக்கு வந்து அறுவை சிகிச்சை பண்ணியிருக்க காரணத்தினால அவர் ஆடுறது வந்து டவுட்டுன்னு சொல்லப்படுது. அவருக்கு மாற்றா வருண் சக்கரவர்த்தி வந்து உள்ளே வராரு. ஏன்னா ரீசெண்டாக வந்து வருண் சக்கரவர்த்தி சிறப்பான ஒரு பங்களிப்பை வந்து வெளிப்படுத்தினார். இன்னொரு புறம் அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் இவங்களாம் வந்து ஒரு பேக்கப் பிளேயர்ஸாக வந்து இருப்பாங்க. ஸ்பின்னை பொறுத்த வரைக்கும் பிரதானமாக வந்து வருண் சக்கரவர்த்தி பிளேயிங் 11ல் வந்து இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வேகப்பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் ஷமி, பும்ரா மற்றும் சிராஜ் இவங்க தான் வந்து பிரதானமான ஒரு தேர்வாக வந்திருப்பாங்க. இப்போ இதில் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான கடைசி டெஸ்ட் மேட்ச்சில் வந்து பும்ராவுக்கு வந்து இன்ஜரி வந்து ஆணுச்சு. ஸோ தொடர்ந்து பும்ரா ஆடினார் அப்படின்னா அது சிக்கலாக மாறும் அப்படிங்கிறதுனால ஒருவேளை பும்ராவுக்கு வந்து ஓய்வு கொடுக்கப்படுவதற்கான சூழலும் வந்திருக்கு. பும்ராவுக்கு வந்து ரெஸ்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஹர்ஷித் ராணா அப்படி இல்லைன்னா ஹர்ஷ்தீப் சிங் இவங்க 2 பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா பிளேயிங் 11க்குள்ளே வந்து வருவாங்க. நன்றி.